ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய். ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் அறுபதாயிரத்தி நூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.
தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏன் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ உலகத்துல எங்கேயாவது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை, இல்ல ஒரு நாட்டுல பெரிய பொருளாதார கஷ்டம் வரும்போது மக்கள் கொஞ்சம் பயந்து போவாங்க. அப்போ அவங்க நம்ம காசு பாதுகாப்பா இருக்கணும்னா என்ன பண்றதுன்னு யோசிப்பாங்க. பணத்தை பேங்க்ல வச்சா கூட அதுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தோணும் போது உடனே தங்கம் வாங்க ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் தங்கம் வாங்க ஆரம்பிச்சா தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு ஏற ஆரம்பிக்கும். அதே மாதிரி அமெரிக்கா டாலரோட மதிப்பு கொஞ்சம் குறையும் போது நமக்கு தங்கம் வாங்குறதுக்கு மலிவாக கிடைக்கும். அப்பையும் நிறைய பேர் தங்கம் வாங்க ஆரம்பிப்பாங்க. அப்பையும் தங்கத்தோட விலை வந்து பயங்கரமாக ஏறிடும். பேங்க்ல பணம் போட்டால் வட்டி குறைவாக கிடைக்கும், இல்லை இனிமே இன்னும் வட்டி குறையும்னு ஒரு பேச்சு வந்தாலே மக்கள் தங்கத்தில் முதலீடு செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்பவும் விலை ஏறும். வெள்ளிக்கும் ஒரு புதிய தேவை வந்திருக்கு. வெள்ளியை வெறும் நகை செய்ய மட்டும் இல்லாமல் இப்போ சூரிய மின்சக்தி தகடுகள் செய்யவும், எலக்ட்ரிக் கார்களுக்கு பேட்டரி தயாரிக்கவும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி தொழில்துறை தேவை அதிகரிக்கும் போது வெள்ளியோட விலையும் ஏற ஆரம்பிக்கும்.